வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchenக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம சர்க்கரை கிழங்கு வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணுவோம். அதுக்கு நான் வந்து 2 சர்க்கரை கிழங்கை வேக விட்டு தோல் உரித்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏலக்கின்னு சொல்லுவாங்க அந்த வாழைப்பழத்தை 2 பழம் சின்ன பழம், அதை நான் அதையும் தோல் உரித்து ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது அடுப்பில் பேன் வச்சுருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அதில் நம்ம அந்த சர்க்கரை கிழங்கையும் வாழைப்பழத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கலாம். நீங்கள் சர்க்கரை கிழங்கு நார் இருந்ததுன்னா நாரை எடுத்துருங்க. கொஞ்சம் முத்தி போன கிழங்கா இருந்தாக்கா நார் இருக்கும். இந்த நார் தான் நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுதான் நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். நீங்கள் ரொம்ப மசிக்கிறதுங்கள இது வேறு கரண்டி வச்சு நம்ம இது பண்ணாலே நல்லா வெந்திருக்கனால அதுவாக இதாயிரும். அதான் ரொம்ப மசிக்கணுங்கிற இல்லை, கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதில் கொஞ்சம் அரை கப்புக்கு மேலே, அதாவது நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நான் நாட்டு சக்கரை போடுறேன். இது வந்து அரை கப்புக்கு மேலே இருக்கும். நீங்கள் வந்து இனிப்பு வந்து பார்த்து போட்டுருங்க. இனிப்பு அவ்வளோ இனிப்பு வேண்டாம்னு நீங்கள் குறைச்சி கூட போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் கூட வேணுனாக்கா நீங்கள் கூட பார்த்து போட்டுருங்க. இதை இப்போ நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் இடையில இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கிறப்ப நம்ம சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அதை ரொம்ப மசிக்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு 20 இருக்கும் கிஸ்மிஸ் பழம் போடுறேன். நான் அதில் முந்திரி பருப்பு போடல, முந்திரி போடல, வெறும் கிஸ்மிஸ் பழம் மட்டும் போடுறேன்.
இதில் ஒரு ஸ்பூன் மில்க் பவுட்ரு போடுறேன். இது ஹோம்மேட் மில்க் பவுட்ரு. நீங்கள் கடையில் வாங்கின போடுறதாலும் போட்டுக்கலாம். சும்மா டேஸ்ட்டுக்காக தான். இல்லை நீங்கள் இப்போ வந்து பாதாம் முந்திரி இதை வந்து நீங்கள் பொடி பண்ணி அதையும் போடலாம். நீங்கள் ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சு பார்க்குறப்போ நமக்கு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும், நம்ம சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சமையலெல்லாம் ஒரு பேசிக் மட்டும் தெரிஞ்சிட்டிங்கன்னா இப்போ இது இப்படி தான் பண்ணுங்கிறது இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் கற்பனைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடலாம். அதாவது எல்லா நேரமும் சரியாக வரும்னு சொல்ல முடியாது. வரலைனாக்கா நம்ம அதை புத்தி கொள்ளுங்கன்னு நினச்சிக்க வேண்டியதான். ஏன்னா நம்ம வந்து காசு கொடுத்து படிக்கிறோம். இப்போ காசு கொடுத்தானே ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் கொஞ்சமாக புதுசாக ட்ரை பண்ணுறப்போ முதல்ல கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்லா வந்தால் அதே இதை ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா வரலையா அதில் என்ன மிஸ்டேக் விட்டோங்கிறத நீங்கள் கவனிச்சுட்டு அடுத்ததாக அந்த மிஸ்டேக்கை பண்ணாமல் இருங்க. அப்போ சரியாக வந்துடும். நான் இந்த மாதிரி தான் புதுசு புதுசாக ஏதாவது செஞ்சு நான் இது பண்ணுறது செய்கிறது. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அவ்வளோதான். வித்தியாசமான சர்க்கரை கிழங்கு வாழைப்பழ டெசர்ட் ரெடி. இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஏதாவது பர்த்டே பார்ட்டி இல்லைன்னா ஏதாவது நம்ம வீட்டில் விசேஷம்னாக்கா இந்த மாதிரி இனிப்பு புதுசாக செஞ்சோம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ சுவையான சர்க்கரை கிழங்கு வாழைப்பழ டெசர்ட் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. இப்போ இதுலேயே நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பனங்கல்கண்டு போடலாம், இல்லைனாக்கா இந்த கட்டி கல்கண்டு, வெள்ளை கல்கண்டு அதுவும் போடலாம். இந்த மாதிரி ஒன்றுனா மாற்றி மாற்றி செய்கிறப்போ உங்களுக்கு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க.